கேப்டனுடைய அலுவலகத்துல கேப்டன் விஜயகாந்துடைய மூத்த மகனுக்கும் விஜயுடைய மகளுக்கும் திருமணம் அப்படின்னு இப்போ விஜய் அவர்கள் ஈரோட்ல பயங்கரமான ஒரு பேட்டி அளிச்சிருக்காரு. இது தமிழ் சினிமாவிலும் சரி, அரசியல் வட்டாரத்திலும் சரி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வலையை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த செய்தி கேட்டு டோட்டலா அப்படியே கண் கலங்கிட்டாராம். காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகராக இருந்த விஜய் அவர்கள் இப்போ அரசியல்ல களமிறங்கி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை நிறுவினாரு. இந்த கட்சிக்காக பல இடங்கள்ல பிரச்சாரத்துல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு விஜய் அவர்கள். அதே மாதிரி இன்றைய தினம் ஈரோட்ல மக்களை சந்திக்கிறாரு. ஸோ இதுக்காக ஏகப்பட்ட கூட்டம் சொல்லலாம். லட்சக்கணக்கான பேர் இப்போ ஈரோட்ல விஜயோடைய வருகைக்காகவும் அவருடைய அந்த பேசுற அழகை பார்க்கறதுக்காகவும் அங்க கூட்டம் கூடப்பட்டிருக்கு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க அரசியல்ல மேலும் சில பரபரப்பு எழுந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் கரெக்டா ஒரு 2 மாசம் தான் இருக்கு. இந்த 2 மாசத்துக்குள்ள அவங்கவுங்க முடிந்த வரைக்கும் தனது கட்சியோடைய திறமைகளையும் நாங்க அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயங்களையும் மக்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு சில கட்சிகள் மற்ற கட்சிகள் கூட கூட்டணி சேர்றதுலயும் ரொம்ப கவனமா இருக்காங்க. அந்த வகையில திமுக இப்போ தாவேகாவுக்கு ஆப்போசிட்டா இருக்காங்க. தாவேகாவை ஒட்டுமொத்தமா வாஷ் அவுட் பண்ணாதான் நாம இதுக்கப்புறம் பொழைக்க முடியும்னு புரிஞ்சுக்கிட்ட திமுக மீதி இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள் அனைத்தையுமே தன்னுடன் கூட்டணிக்கு கூப்பிட்டு இருக்காங்க. அப்படிதான் தேமுதிகவுக்கும் திமுக தரப்புல இருந்து அழைப்புகள் விடுக்கப்பட்டிருக்கு. ஆனா தேமுதிக அங்க போறதுக்கு முன்னாடியே இதை ரொம்ப அழகா புரிஞ்சுக்கிட்ட விஜய் அவர்கள் தேமுதிகவுக்கு நல்ல ஒரு ஆஃபர் வழங்கியிருக்காரு. அதனால தேமுதிக இப்போ விஜய் கூட இணைய போறதாவும் தகவல் கிடைச்சிருக்கு. அது என்ன ஆஃபர் அப்படின்னா, ஈரோட்டுக்கு புறப்படுறதுக்கு முன்னாடியே இந்த விஷயம் விஜய்க்கு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு கேப்டன் விஜயகாந்த் லாஸ்டா இறக்கத்துக்கு முன்னாடி அவரு பிரேமலதா கிட்ட சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, தன்னுடைய மூத்த மகனுக்கு 2 மாத திருமணம் ஏற்பாடு பண்ணியுமே நின்று போச்சு. அட்லீஸ்ட் அவனுக்கு திருமணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அது நடக்காமலே போயிடுச்சு. அதை மட்டும் பண்ணி வச்சிரு, அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்த் சொன்னதா சில தகவல்கள் இணையத்துல அப்போ பயங்கரமான ஒரு வைரலா பரவுனுச்சு. அதன் அடிப்படையில விஜயகாந்துடைய மூத்த மகனுக்கு அவங்களும் பெண் பார்த்துட்டே இருக்காங்க. ஆனா சரியான பெண் அமையவே இல்லை. இந்த விஷயம் விஜய் கிட்ட அவங்களுடைய மூத்த தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நாம மட்டும் அவருடைய மகனுக்கு உங்க மகளை திருமணம் பண்ணி வச்சா கண்டிப்பா அவங்க அதன் பிறகு நம்ம கட்சியை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பே இல்லை. தேமுதிக தவெக ரெண்டும் ஒரே கட்சி அப்படின்னா கண்டிப்பா மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். விஜயகாந்த் விஜயும் ரெண்டு பேருமே ஒண்ணுதான் அப்படின்னு மக்கள் புரிஞ்சுப்பாங்க. ரெண்டு கட்சியுமே மக்களுக்கு நல்லது பண்ண போற கட்சின்னு தெரியும். கண்டிப்பா நாம இந்த முறை ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இது பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு விஜய் கிட்ட அறிவுரை வழங்கியிருக்காங்க மூத்த தலைவர்கள். இதற்கு முதல்ல விஜய் கொஞ்சம் சற்று யோசிச்சிருக்காரு, இது சாத்தியப்பட்டு வருமா அப்படின்னு. அதன் பிறகு வேற வழியே இல்லை, இதுதான் நாம அரசியல் கட்சியில நாம நம்ம இடத்த பிடிச்சி மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இதை பண்ணிதாகணும் அப்படின்னு விஜய் அவர்கள் இப்போ முழு மனதோட சம்மதம் தெரிவிச்சிருக்காராம். அது மட்டும் இல்லாம இவங்களோட திருமண ஏற்பாடுகள் கூடிய விரைவில் ரெடியாக போகுது. ஈரோட்டில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சார மீட்டிங்லையும் இதை பத்தி விஜய் பேசியிருக்காரு. ஸோ இந்த மீட்டிங் முடிஞ்ச கையோட நேரடியா போயிட்டு கேப்டன் வீட்டில் இதை பத்தி பேச போறாங்க. ஸோ அவங்கள்ட்ட ஆல்ரெடி இதை பத்தி சில விஷயங்கள் கருத்து வேறுபாடுலாம் போயிருக்கு. அவங்களுக்கும் விஜயா வந்து ஒத்துக்கிட்டா எங்களுக்கு சம்மதம் தான் அப்படிங்கிற மாதிரி பிரேமலதாவும் சொல்லியிருக்காங்களாம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் மார்ச் மாசத்துக்கு முன்னாடியே, அதாவது இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள கண்டிப்பா இவங்களுடைய திருமணம் மிக மிக பிரம்மாண்டமான முறையில நடக்க போறதா இப்போ சில தகவல்கள் இணையத்துல காட்டுத்தீ போல பரவிட்டு இருக்கு. அப்படி விஜயுடைய மகளுக்கும் விஜயகாந்துடைய மகனுக்கும் திருமணம் நடந்தா தவெக தேமுதிக ரெண்டு கட்சியும் ஒன்னா இணைக்கப்பட்டுச்சு அப்படின்னா அது கண்டிப்பா அரசியல்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற உச்சக்கட்ட அதிர்ச்சியில இப்போ ஸ்டாலின் அவர்கள் ஆழ்ந்திருக்காராம்.